அனைவருக்கும் வணக்கம். மேல இருக்கக்கூடிய இந்த புகைப்படம் இப்ப வைரலா பரவிட்டு வருது. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, ஐயோ என்னப்பா இது, தனது முதல் மனைவி இரண்டாவது மனைவிக்கு தானே முன்னின்று திருமணம் செஞ்சு வச்சிருக்கு, இது சட்டப்படி சரியா தவறா அப்படின்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இது நிச்சயமாக சட்டப்படி தவறு. அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய குடுரு என்கிற மாவட்டத்தைச் சேர்ந்த சரிதா என்கிற பெண்மணி தனது கணவரோடு பத்து வருஷமா வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில கொஞ்ச நாளா ஒரு பெண்ணோட தொடர்பு இருப்பதாக ஊர் மக்கள்லாம் சொல்றதை கேட்டு அந்த ஊருக்கே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போய் பார்க்கறாங்க. அங்க போய் பார்த்ததுல அவங்களுக்கு ஒரு ஷாக் காத்திருந்தது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் காதலிப்பதாக அஃபேர்ல இருக்கதாக சொல்லப்பட்ட ஒரு பெண் ஒரு மாற்றுத்திறனாளி, இவருடைய மாமன் மகள். என்ன பண்றதுன்னு யோசிச்சாங்க. அங்க உட்கார்ந்து பேசும்போது தான் தெரிஞ்சது, அவங்க ஒரு மாற்றுத்திறனாளி, அவங்க ஒரு ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட ஒரு பெண், அவங்க ஒரு குழந்தை மாதிரி, அவங்களோட வேலையை அவங்களே பார்த்துக்க முடியாது அப்படி சுச்சுவேஷனை பார்த்தா அவங்க ஊர் அறிய எந்த ஊரெல்லாம் இவர்களை பற்றி தவறாக கூறியதோ அந்த ஊர் முன்னரே திருமணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. இதை பார்த்து நிறைய பேர் பொறாமைப்பட்ட விஷயம் தெலுங்கானாவை தாண்டி உலகம் முழுக்க இது பரவி எல்லாருமே சொன்ன விஷயம், இது சரியா தவறா, இது வந்து சட்டப்படி சரியான்னு கேட்டா மிக மிக தவறுங்க. ஏன்னா நீங்கள் முதல் மனைவி உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களை விவாகரத்து செய்த பின்புதான் இரண்டாவது மனைவி நீங்கள் திருமணம் செய்ய முடியும். ஆனா இந்த கேஸ்ல அப்படி கிடையாது. அந்த ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட தன் மாமன் மகள் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கன்சர்னோட அந்த ஒரு குழந்தை மாதிரி பார்த்த அவங்கள திருமணம் செஞ்சு நான் அவங்க சகோதரியை ஏத்துக்கிறேன், அவங்கள நானே பாத்துக்கிறேன், என் கணவர் அவங்கள பாத்துக்கிறதுனால இந்த ஒரு உலகம் முழுக்க அவரை தவறா சொல்றாங்க, அப்படி இல்லை, நான் அவளை சகோதரியாக ஏற்றுக்கொண்டு நானே நானும் என் கணவரும் பாத்துக்கிறோம், ஒரு குழந்தை போல பாத்துக்கிறோம் சொன்னதுனால இந்த விஷயம் சரியா தவறா என்பதை தாண்டி மனிதாபிமான அடிப்படையில் ஆம் சரியாகத்தான் இருக்கட்டுமே என்று சொல்ல தோணுகிறது. இப்போ இந்த போட்டோவை பத்தி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். இது போன்ற வீடியோக்களுக்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது மட்டும் இல்லாம சட்டம் சார்ந்த கேள்வி பதில்களுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.